இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Taste Daily. Taste the Daily.
ஈரோட்டில் திமுக 1.50 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என இலக்கு வைத்திருக்கிறது. காங்கிரஸை எதிர்த்தே கடந்த முறை ஜெயிக்க முடியவில்லை. திமுகவின் உதயசூரியன் சின்னத்தை எதிர்த்து போட்டியிட்டால் டெபாசிட் பறிபோகும் என்ற பயத்தில் எடப்பாடியும் annamalai யும் விஜயும் புறக்கணித்து விட்டனரோ என மக்கள் பேசி வருகிறார்கள். தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வந்த SengunthaMudaliyar இனத்தை அடையாளப்படுத்தி இருக்கக்கூடிய திமுகவுக்கு சாதகமாக இந்த தொகுதி மாறப்போகிறதா, அல்லது கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்த வேட்பாளரை போட்டியிட்ட seeman இந்த தேர்தலில் முக்கிய பங்காற்ற போகிறாரா? seeman கடந்த தேர்தலின் போது அருந்ததியரை எதிர்த்து பேசினார். அந்த வாக்குகளை எல்லாம் ஒட்டுமொத்தமாக இழந்தார். இப்பொழுது பெரியாரை எதிர்த்து பேசி பெரியார் மண்ணில் கால் பதிக்கிறார். பெரியார் மண் சீமானுக்கு என்ன பதிலடி கொடுக்க போகிறது? அதிமுக பாஜக தவெகவினரை திமுகவின் பக்கம் ஒட்டுமொத்தமாக கொண்டு சேர்க்கும் பணியை சீமானே செய்ய போகிறாரா? என்னதான் உண்மையான ஈரோடு இடைத்தேர்தல் குறித்த தகவல்கள் இன்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். திமுக 1.50 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற இலக்கு வைத்துள்ளது. டெபாசிட் பறிபோகும் என்ற நிலையால் அதிமுக பாஜக தவெக தேர்தல் புறக்கணிப்பில் உள்ளனர். திமுகவுக்கு நிஜமான போட்டியை நாம் தமிழர் தருமா? சந்திரகுமார் 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பது எப்படி சாத்தியம் என்பது போன்று ஈரோடு கள நிலவரம் இப்பொழுது சூடு பிடிக்க ஆரம்பித்துள்ளது. சூடு பிடிக்க ஆரம்பித்தாலுமே கூட இதுவரை நடந்த இடைத்தேர்தலிலே வித்தியாசமான இடைத்தேர்தலாக கடந்த முறை ஈரோடு இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதை பொய்ப்பிக்கும் வகையில் எந்தவித கலோபரங்களும் இல்லாமல் ஆர்ப்பரிப்பும் இல்லாமல் அமைதியாக அமைச்சர் முத்துசாமியும் சந்திரகுமாரும் மட்டும் வலம் வந்து கொண்டு தொகுதி மக்களை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த காலங்களில் பல அமைச்சர்கள் முகாமிட்டிருந்த தொகுதி, அங்கு என்னதான் உண்மையான கள நிலவரம் இருக்கிறது என்று பார்த்தோமேயானால் எந்தெந்த ஜாதிக்கு எந்தெந்த வாக்குகள் இருக்கிறது, ஜாதியே வேண்டாம் இல்லை என்று கூறிக்கொண்டிருந்த நாம் தமிழர் seeman ஏன் பலமான ஜாதியோடு ஒருவரை வேட்பாளராக களமிறக்கியுள்ளார் என்பது போன்ற கேள்விக்கணைகள் வந்த வண்ணம் இருந்தாலுமே கூட கடந்த காலம் அமைச்சர்கள் வீதி வீதியாக பிரச்சாரம் செய்தது போன்று இப்பொழுது செய்வார்களா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அதிமுக பாஜக விஜய் கட்சியின் வாக்குகள் யாருக்கு செல்ல போகிறது? ஏனென்றால் பெரியாரை எதிர்த்து பேசியிருக்கிறார், இது பெரியாரின் மண் என்றெல்லாம் சீமானுக்கு எதிராக இருக்கிறது. கடந்த காலங்களிலேயே இதே ஈரோடு கிழக்கு தொகுதியில் அருந்ததியர் இன மக்களுக்காக எதிர்த்து பேசி seeman சச்சரவில் சிக்கினார். இப்பொழுது பெரியார் குறித்து பேசிவிட்டு இப்பொழுது ஈரோடு இடைத்தேர்தலில் இருக்கிறார். அதனால் அதிமுக பாஜக விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தம், அதாவது பெரியாருக்கு ஆதரவானவர்கள் எல்லாம் திமுகவின் பக்கம் கொண்டு சேர்ந்ததில் சீமானுக்கான பங்கு அதிகமாக இருக்கிறது. என்னதான் seeman பேசியிருந்தாலுமே கூட எக்காரணம் கொண்டும் திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டேன் என்று இருக்கக்கூடிய அதிமுகவினருக்கு நாம் தமிழர் தான் வாய்ப்பாக இருக்கிறது, அல்லது சுயேட்சைகள் வாய்ப்பாக இருக்குமா என்பது கள நிலவரம் கடைசி கட்டத்தில் தான் தெரிய வரும். ஈரோடு கிழக்கு தொகுதியின் இடைத்தேர்தல் வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெற உள்ளது. இங்கு திமுகவின் சார்பில் அக்கட்சியின் கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் சந்திரகுமார் வேட்பாளராகவும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சீதாலட்சுமியும் முக்கிய வேட்பாளராக களத்தில் உள்ளனர். அதிமுக, பாஜக, தேமுதிக, தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட கட்சிகள் இந்த இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளன. தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடைபெறாது, ஆளுங்கட்சியின் அதிகார அத்துமீறல் இருக்கும் என எதிர்க்கட்சிகள் வழக்கம் போல் குற்றச்சாட்டியுள்ளன. திமுக நாம் தமிழர் கட்சி என்ற இருமுனை போட்டி களத்தில் இருப்பதாக பேசப்படும் நிலையில் அங்கு என்னதான் உண்மை நிலவரம் என்று பார்த்தால், ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் 1,09,636 ஆண் வாக்காளர்களும் 1,16,760 பெண் வாக்காளர்களும் திருநங்கை வாக்காளர்கள் 37 பேரும் என 2,26,433 வாக்காளர்கள் உள்ளனர். இடைத்தேர்தலையொட்டி இவர்கள் வாக்களிக்க வசதியாக 53 இடங்களில் 237 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. வாக்காளர்கள் அதிகம் உள்ள பிபி அக்ரஹாரம், ராஜாஜிபுரம், வளையக்கார வீதி, மகாஜானப்பள்ளி ஆகிய 4 இடங்களில் உள்ள 9 வாக்குச்சாவடிகள் பதற்றமானவையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இங்கு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இங்கு கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு அமைதியாக தேர்தல் நடத்த அனைத்து நடவடிக்கைகளையும் தேர்தல் ஆணையம் எடுத்து வருகிறது. அரசியல் கட்சிகளை பொறுத்தவரை முக்கிய எதிர்க்கட்சிகள் யாரும் களத்தில் நிற்க மறுத்த சூழ்நிலையில் பெரும் போட்டியின்றி சுமார் 75% வாக்குகளை ஈஸியாக பெற்றுவிடலாம் என்று திமுக நினைத்திருந்த வேளையில் seeman இங்கு வேட்பாளரை நிறுத்துவதால் திமுக வெர்சஸ் நாம் தமிழர் என்று நேரடி மோதல் உருவாகியுள்ளது. இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியுடன் மோதுவது காலத்தின் கொடுமை என திமுக வேட்பாளர் vc Chandrakumar விமர்சித்துள்ளார். வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்காமல் தேர்தல் நியாயமாக நடைபெற்றால் நாம் தமிழர் கட்சி தான் வெற்றி பெறும் என அக்கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமி தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் என்பதை அறிந்து இப்பொழுதே பதிவு செய்திருக்கிறார். தேர்தல் களம் திமுகவுக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது உண்மை. இதை அறிந்துதான் அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் களத்துக்கே வராமல் ஓடிவிட்டன. ஆனால் எந்த தேர்தலையும் புறக்கணிக்க மாட்டோம், ஓடி ஒளிய மாட்டோம் என்ற கொள்கையில் நாம் தமிழர் கட்சி களத்தில் நிற்கிறது. பொன்விழா கண்ட அதிமுக, மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாஜக, கேப்டன் இல்லாமல் மூழ்கும் கப்பலாக இருக்கும் தேமுதிக, கட்டமைப்பே இல்லாமல் ஆரம்பித்த தமிழக வெற்றிக் கழகம் போன்ற கட்சிகள் போட்டியிட்டால் டெபாசிட் கூட கிடைக்காது. ஏனென்றால் இது பெரியார் மண். ஈரோட்டில் முன்பே அடிபட்டு இருக்கிறோம். என்னவெல்லாம் நடக்கும், திமுக என்னவெல்லாம் செய்யும், திமுகவின் அமைச்சர்கள் எல்லென்றால் என்னையாக இருப்பார்கள் என்பதையெல்லாம் கடந்த ஓராண்டுக்கு முன்பே அனுபவம் பெற்றிருக்கிறார்கள். இங்கு நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டால் கடந்த தேர்தலை விட அதிக வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதை யாராலும் மறுக்க முடியாது. இந்த தேர்தலில் திமுக ஆட்சிக்கு எதிரான வாக்குகள் அதிமுக, பாஜக, தமிழக வெற்றி கழக கட்சிகளின் வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கும் என seeman நம்புகிறார். ஆனால் அது சாத்தியமில்லை என்பதே இங்கு உண்மையான கள நிலவரமாக இருக்கிறது. காரணம், கொங்கு மண்ணில் நாம் தமிழர் கட்சியின் செல்வாக்கு பெரிய அளவில் கிடையாது. இங்கு சீமானின் தமிழ் தேசிய அரசியல் விட திராவிடம் மற்றும் தேசிய அரசியல் செல்வாக்கு அதிகமாக உண்டு. நாம் தமிழர் கட்சிக்கு ஒரே பலம் என்னவென்றால் அக்கட்சியின் வேட்பாளர் பெண் என்பது மட்டும்தான். இன்னொன்று, கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்தவரை வேட்பாளராக பொறுக்கி எடுத்து போட்டிருக்கிறார் seeman. ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்தவரை வேட்பாளரின் வெற்றியை நிர்ணயிப்பதில் சாதிகளும் முக்கிய காரணியாக இருக்கிறது. இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய 2,30,000 வாக்காளர்களில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் பெரும்பாலும் நகரப்பகுதிகளையே உள்ளடக்கியது. இங்கு பலதரப்பட்ட சமூகங்கள் வசித்தாலும் SengunthaMudaliyar சமுதாயம் மற்றும் கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமுதாயம்தான் முக்கிய சக்தியாக விளங்குகிறார்கள். இதனால் முக்கிய கட்சிகள் இந்த இரு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களே தொடர்ந்து வேட்பாளர்களாக நிறுத்தி வருகிறார்கள். ஜவுளி தொழிலில் ஆதிக்கம் செலுத்தும் SengunthaMudaliyar சமூக வாக்குகள் இங்கு கணிசமாக உள்ளது. கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமூக வாக்குகள் சுமார் 60,000த்திற்கும் அதிகமாகவும், SengunthaMudaliyar வாக்குகள் சுமார் 50,000த்துக்கும் அதிகமாகவும் உள்ளன. இஸ்லாமியர் வாக்குகள் சுமார் 40,000த்துக்கும் அதிகமாக உள்ளது. அருந்ததியர் சமூக வாக்குகள் 35,000த்துக்கும் அதிகமாக உள்ளது. இதில் திமுகவிற்கு SengunthaMudaliyar வேட்பாளரை அறிவித்ததனால் அந்த 50,000 வாக்குகள் சுலபமாக கிடைத்துவிடும். கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய 60,000 வாக்குகளில் திமுக வாக்குகள் மற்றும் அதிமுகவுக்கு இருந்த சாதக வாக்குகள் எல்லாம் சேர்த்தால் அதிலும் ஒரு 40,000 வாக்குகள் திமுகவுக்கு கிடைப்பதற்கே வாய்ப்புகள்.
அதற்கு அடுத்தபடியாக இஸ்லாமியர் வாக்குகள் 40,000க்கும் அதிகமாக இருப்பதனால் அதில் விழும் வாக்குகளில் 95% திமுகவுக்கு கிடைக்கும். அதுவும் உதயசூரியன் சின்னம் இங்கு போட்டியிடுகிறது. அருந்ததியர் சமூக வாக்குகள் 30,000 இருக்கிறது. இது கடந்த முறை அருந்ததியர் சமுதாயத்தை கீழ்த்தரமாக பேசிய seeman க்கு பாடம் கற்பிக்கும் வகையில் அருந்ததியர் சமூக வாக்குகள் அப்படியே திமுகவுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. கொங்கு வெள்ளாள கவுண்டர், SengunthaMudaliyar, இஸ்லாமியர், அருந்ததியர் என 4 சமூகங்கள் தான் அதிகமாக இருந்தாலும் இவர்களை தவிர செட்டியார், ஆதி திராவிடர், நாடார், யாதவர், பிள்ளை போன்ற சமூகங்களும் வாக்குகளும் உள்ளன. இதுவும் திமுகவுக்கு சாதகமாகவே களம் மாறியுள்ளது. இத்தொகுதியில் திமுகவோ பாஜகவோ, இத்தொகுதியில் அதிமுகவோ பாஜகவோ போட்டியிட்டு இருந்தால் இவர்களிலெல்லாம் சரிபங்கு பிரித்திருப்பார்கள். ஆனால் இவர்கள் போட்டியிடாதனால் ஒட்டுமொத்தமாக அது திராவிட மாடல் ஆட்சிக்கு தான் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் தொகுதி முழுவதும் பலவாறாக மகளிர் வாக்குகள் திமுகவுக்கு ஆதரவாக களமாறி உள்ளது. இது கடந்த காலங்களில் திமுகவுக்கு இல்லாத செல்வாக்கை இங்கு கொடுக்கிறது. இந்த தொகுதிக்குள் வலுவாக இருக்கும் SengunthaMudaliyar இனத்தைச் சேர்ந்த சந்திரகுமார் திமுக வேட்பாளராக களமிறங்கியுள்ளதால் கடும் போட்டியை உருவாக்கும் நோக்கில் கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்த சீதாலட்சுமியை நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக seeman களத்தில் இறக்கப்பட்டுள்ளார். கொங்கு மண்டலத்தில் அனைத்திலும் தொகுதிகள் பரவி இருந்தாலும் அரசியல் அதிகாரம் மற்றும் எம்எல்ஏ எம்பி சீட் தங்கள் சமுதாயத்திற்கு கிடைக்கவில்லை என்ற அதிருப்தி செங்குந்தன் முதலியார் சமுதாயத்துக்கு இருந்தது. அவர்கள் நீண்ட நாளைய கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் திமுக இந்த முறை சந்திரகுமாருக்கு வாய்ப்பளித்துள்ளது. இதற்காக திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு தென்னிந்திய செங்குந்தர் மகாஜன சங்கம் நன்றி தெரிவித்துள்ளது. இத்தேர்தலில் முதலியார் வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் திமுகவுக்கு கிடைக்க 100% வாய்ப்புள்ளது. இதேபோல் கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமுதாயத்திலிருந்து இம்முறை வேட்பாளர்களை அதிமுக பாஜக நிறுத்தாதனால், அந்த இரண்டு கட்சிகளும் தேர்தலை புறக்கணித்து விட்டதனால் அந்த வாக்குகளை கவரும் வகையில் அந்த சமுதாயத்தைச் சேர்ந்த சீதாலட்சுமியை நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக அறிவித்திருக்கிறார். இது அந்த சமுதாய மக்களிடையே ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது. அது அனைத்தும் வாக்குகளாக மாறுமா என்பதை இப்பொழுது கணிக்க முடியவில்லை. திமுக வெர்சஸ் நாம் தமிழர் கட்சி என்ற நேரடி மோதல் இருந்தாலும் இரு கட்சிகளையும் சேர்ந்த வேட்பாளர்கள் சாதிகளும் இத்தொகுதியில் முக்கிய பங்காற்றும் என்று உள்ளூர் மக்கள் பேசுகின்றனர். கடந்த தேர்தலை போல் இந்த முறை திமுக இத்தேர்தலை கடுமையான போட்டியாக நினைக்கவில்லை. ஆகையால் அமைச்சர் பட்டாளத்தை இன்னும் அனுப்பவில்லை. உள்ளூர் அமைச்சர் முத்துசாமி தலைமையில் தேர்தல் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த முறை vc chandrakumar எப்படியும் 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என தேர்தல் பணியில் ஈடுபட்டுள்ள திமுகவினர் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். தேர்தல் களம் பெரிதாக சூடுபிடிக்காமல் இருப்பதற்கு முக்கிய கட்சிகள் போட்டியிடவில்லை என்பது மட்டுமல்ல, எப்படியும் ஆளுங்கட்சி தான் மீண்டும் ஜெயிக்கும் என்பது மக்களின் மனநிலையாகவும் இருக்கிறது. இருப்பினும் தேர்தல் கள கவனிப்புகளை மக்கள் எதிர்பார்த்து இருக்கிறார்கள் என்ற தகவலை தவிர்க்க முடியவில்லை. பார்க்கலாம். முதல் கட்டத்திலேயே திமுகவுக்கு இவ்வளவு ஆதரவாளர்கள் இருந்தாலுமே கூட கடைசி வரை seeman இன் பேச்சுகளும் ஏச்சுகளும் எந்த அளவுக்கு இருக்கும் வாக்குகளை எல்லாம் அவர் இழக்கப் போகிறார், திமுகவின் பக்கம் எப்படியெல்லாம் வாக்குகளை சேர்க்க seeman பேச்சு உதவப் போகிறது என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏனென்றால் பெரியாரை பேசியிருக்கிறார், கடந்த தேர்தலின் பொழுது அருந்ததியரை பேசினார். இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்த்து கடந்த தேர்தலை விட 2000மோ 5000 வாக்குகள் அதிகம் பெற்றாலே பெரிய வெற்றி என்றுதான் seeman நினைத்து கொண்டு களமிறங்குகிறார். திமுக நினைக்கும் 1.50 லட்சம் வாக்குகள் சாத்தியமா? திமுக இன்னும் என்ன மாதிரியான அதிரடியான செயல்களை எல்லாம் செய்யப்போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இது போன்ற ஈரோடு இடைத்தேர்தல் குறித்த தகவல்களை உடனுக்குடன் காண king 360யோடு இணைந்திருங்கள்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Taste Daily. Taste the Daily.